வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் மற்றும் விதைப்பு விவசாயிகள், பல்வேறு விவசாய பணிகள் மற்றும் பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு 2025 ஜனவரி 16 அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்று கடந்த 2-3 நாட்களாக பெய்த மழை சில இடங்களிலே ஒதுக்கி இருந்தாலும் பல இடங்களிலே அறுவடையை பாதித்திருக்கிறது. நேற்றைக்கு நேரடியாக விவசாயிகளிடம் கேட்டறிந்த பொழுது மிக வேதனைப்பட்டார்கள். குறிப்பாக திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதிகள், முத்துப்பேட்டை பகுதியெல்லாம் அறுவடையை கடுமையாக பாதித்திருக்கிறது. அந்த மழை பிற இடங்களில் கூட பெரிதாக மழை இல்லாவிட்டாலும் நெற்கதிர்கள் சாய்ந்திருக்கிறது. அறுவடைக்கு இடைவெளி கிடைக்குமா, இந்த நேரத்தில் எந்திரம் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு பிரச்சனையும், பொங்கல் நேரத்தில் விடுமுறையில் சென்றிருக்கிறார்கள் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு. இவையெல்லாம் இப்பொழுது இடைவெளி கிடைத்தாலும் அறுவடை செய்ய முடியாத நிலையில் விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சற்று பதற்றத்துடன் இருப்பதை அறிய முடிகிறது. பலர் விழுந்த நெல் தானியங்களை அப்படியே கதிரை அப்படியே தூக்கி நிலைநிறுத்தி அப்படியே ஒரு கட்டி வைத்து கொண்டிருந்தார்கள். பல்வேறு இடங்களில் முளைத்து கூட முளைத்து போய்விட்டது. கடன் வாங்கி பாடுபட்டு உழைத்த அந்த நெல் தானியங்களை கைக்கு எட்ட முடியாத நிலையில் சில இடங்களுக்கு தள்ளப்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. நேற்றைக்கு பல விவசாயிகள் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பது தெரியாமலே அறுவடை செய்து தட்டையை நனைத்து விட்டார்கள். மக்காச்சோளம் ஒரு சில உள் மாவட்டங்களில் நேற்று முன்தினம் பெய்த மழையில் கூட அது அந்த இடத்துல மட்டும்தான் பெய்திருக்கு. அவர்கள் அந்த இடத்துல அறுவடை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அறுவடை செய்வதற்கு இடையூறு என்பது 2 நாட்களுக்கு இருக்காது. 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி மதியம் வரைக்கும் இருக்காது. முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்வதற்கு. 18ஆம் தேதி இரவுக்குள் அல்லது மாலைக்கு பிறகு இரவுக்குள் நள்ளிரவு கண்டிப்பாக டெல்டாவில் மழை தொடங்கிடும். ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று உள்ளேயும் தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கன மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்குமே தெரிகிறது. பரவலான மழைப்பொழிவு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கிறது தெரிகிறது.
பெரும்பாலான இடங்களிலே நனைக்கும் மழைப்பொழிவு இருந்து முதல் மிதமான மழைப்பொழிவு வரை தெரிகிறது. கடலோர மாவட்டங்களின் டெல்டா மற்றும் தென்கடலோர பகுதிகளில் கனமிகன மழைப்பொழிவே தெரிகிறது. இலங்கையில் தொடர் மழைப்பொழிவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கே அறுவடையே பாதிப்படைந்திருக்கிறது. அணைகளெல்லாம் நிரம்பி அவசர வழியில தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. பல்வேறு அணைகளில் இலங்கையின் ஒட்டுமொத்த அணைகளும் நிரம்பி வடிகிறது. ஆகவே இந்த நிலை தொடர்கிற நிலை, மழைப்பொழிவிற்கான அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கையை நெருங்குவது இலங்கை மக்கள் அறுவடை நேரத்தில் அச்சமூட்டுகிறது. தமிழ்நாட்டிற்கும் அறுவடைக்கு இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில அறுவடை தானியங்களை வரக்கூடிய 18ஆம் தேதி மதியத்திற்குள் முதிர்ந்த அறுவடை நெல் தானியங்களை மட்டும், நெல் தானியம் இல்லை, முதிர்ந்த எந்த தானியமாக இருந்தாலும் 18ஆம் தேதி மதியத்துக்குள் அறுவடை செய்யுங்க. உள் மாவட்டங்களில் 18ஆம் தேதி இரவு, 19ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் காலை வரை கூட அறுவடை செய்யலாம். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு 18ஆம் தேதி இரவு மழை வந்துடும். சனிக்கிழமை இரவு. ஞாயிற்றுக்கிழமை எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அறுவடை செய்ய வேண்டாம். மக்காச்சோளம், வெங்காயம், எல்லா விவசாய எல்லா விளைபொருட்களுக்குமே அதே நிலைதான். ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி அறுவடை செய்ய வேண்டாம், 20ஆம் தேதியும் வேண்டாம். 19, 20 அறுவடையை நிறுத்தி வைத்து விடுங்கள். 18ஆம் தேதி வரை அறுவடை செய்திடலாம். ஆனால் 18ஆம் தேதிக்குள் அறுவடை செய்து தானியங்களை பக்குவப்படுத்தி விடணும், பாதுகாத்திடணும். விற்பனைக்காக கொண்டு வைக்கக்கூடிய இடத்துல தாழ்வான பகுதியில் வைக்க வேண்டாம். தாழ்வான பகுதினா ஒரு சிமெண்ட் தளமாக இருந்தாலும் சமமான இடத்துல கொட்டி வச்சா சரியாக அது தண்ணீர் புகாமல் இருக்கும். பள்ளமான இடத்துல கொட்டும் பொழுது மேடான பகுதியில் பெய்யக்கூடிய சூறல் மழை, சாரல் மழை, நனைக்கும் மழை, வழிந்தோடும் மழை பொழிவு கூட அந்த நெல்லுக்குள்ளேயே அந்த தானியத்துக்குள்ளே நுழைந்து விடுகிறது. அப்படியும் பாதிப்படைந்ததை நான் கண்கூடாக பார்த்தேன். அது அடியில் ஈரத்தை இழுத்து கொண்டு முளைத்து விட்டது சில இடங்களில். ஏன்னா முன்கூட்டி அறுவடை செய்து அவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய இடத்துல. ஆகவே இவையெல்லாம் வேதனை அளிக்கிறது. ஆகவே அறுவடை செய்த நெல் தானியங்களை 18ஆம் தேதி இரவு பெய்யக்கூடிய மழை மற்றும் 19ஆம் தேதி பகலிலே விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழை, 20ஆம் தேதியும் தொடரக்கூடிய மழையிலிருந்து பாதுகாத்திடுங்கள். அடுத்தது ஒரு வாரம் இடைவெளி இருக்கு, அதில் அறுவடை செய்யலாம். 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை முற்றிலுமான இடைவெளி. 29, 30ஆம் தேதி அடுத்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அது உறுதி. பிற உள் மாவட்டங்களுக்கு அதோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. டெல்டா தென் மாவட்டங்களுக்கு உறுதி. டெல்டா கடலோரம் தென்கடலோரம் கண்டிப்பாக உறுதி. 29, 30 அடுத்த மழை. ஆக 19, 20க்கு அடுத்தது 29, 30, அதாவது 9, 9 பார்த்துங்க. 18ஆம் தேதி இரவிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கில் இருக்கலாம். அதுலேயும் ஒரு வாரம் இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒரு வாரம் இடைவெளியும் பிறகு 2 நாள் மழையுமாக வாரத்திற்கு 2 நாள் அல்லது 10 நாட்களுக்கு 2 நாள் மழைப்பொழிவிற்கான நிகழ்வுகள் சாதகம் தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து அறுவடை செய்யணும். அதே போல் பூச்சி விரட்டி அடிக்கிறவங்களுக்கு இன்றைக்கு நாளைக்கு உகந்த நாள். நாளை மிக சிறப்பான நாள். 17ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. ஆக நாளை மிகச் சிறப்பான நாள். இன்றைக்கு மதியம் கூட ஒரு சில இடங்களில் கருமேகம் சூழ்ந்து தூறல் விடலாம். ஆகவே நாளை மிகச் சிறப்பான நாள். 17ஆம் தேதி நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். விதைப்பு என்பது என்ன விதைப்பு, தானியத்தை பொறுத்து இருக்கிறது. ஆகவே தற்பொழுது மழைப்பொழிவு வரக்கூடிய 19, 20 மட்டும் பார்த்துவிட்டு நீங்கள் விதைக்கலாம் என்று நான் என்னுடைய யோசனையாக இருக்கிறது. 19, 20 மழைப்பொழிவு, அது தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கலாம். 19, 20 மழைப்பொழிவை பார்த்துவிட்டு நீங்கள் 20ஆம் தேதிக்கு மேலே மழை விதைக்கலாம். அதுவும் 29, 30 மழைப்பொழிவு கடலோரத்துக்கு மட்டும்தான் உறுதியாக தெரியுது. உள்ளேயும் தெரிகிறது என்றால் பாதிக்கும் மழையாக இருக்காது. உள்ளே அது நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும், விதைப்புக்கு பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. இந்த மாத இறுதி மழை இந்த 19, 20 பார்த்துவிட்டு விதைப்பு செய்யலாம் என்று என்னுடைய யோசனையாக இருக்கிறது. உங்கள் யோசனைக்கு விட்டுவிடுகிறேன். அடுத்தபடியாக அனைத்து கட்டுமான பணிகள், பூச்சி விரட்டி அடித்தலுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. செங்கல் பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 17ஆம் தேதி தான் உகந்த நாள். அடுத்தபடியாக வெளிப்பூச்சு மற்றும் வண்ணம் தீட்டுதல் போன்ற பணிகளுக்கு 17 மிக உகந்த நாள். இன்றைக்கே உகந்த நாள் தான். 17 மிகச்சிறப்பான நாள். 18ஆம் தேதி மாலை வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. 18 இரவிலிருந்து தான் டெல்டாவில் மழை தொடங்கலாம். 18 மாலையும் தூறல் சாரல் வரலாம். இதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்தது ஒரு வாரத்துக்கு இடைவெளி இருக்குது. 22லிருந்து 27ஆம் தேதி வரை இடைவெளி இருக்குது. அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தலாம் எல்லாவற்றிற்குமே. பலர் இருந்து என்ன செய்கிறாங்கன்னா காங்கிரீட் போடுறதுக்காக நேரம் கேட்டிருக்காங்க. சிலர் வந்து பில்லர் குழி பள்ளம் தோண்டி பில்லர் குழி எடுக்கணும். அதற்கு ஏனென்றால் எளிதில் சரியக்கூடிய மண்ணாக இருக்கிற காரணத்தினால பில்லர் குழி வெட்டியும் அது நீடித்து நிற்பதில்லை. ஆகவே வெட்டினால் ஒரு 2 நாட்களுக்கு பில்லரில் கம்பி கட்டி அதற்கப்புறம் அவர்கள் காங்கிரீட் போடுற வரைக்கும் இடைவெளி வேணும்னா அந்த நாள் அடுத்தது வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இருக்கிறது. இல்லை இன்றைக்கு நாளைக்கும் இடைவெளி இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். 19, 20 விட்டுருங்க, 29, 30 விட்டுருங்க. பிற நாட்களில் நீங்கள் பணிகள் செய்யலாம். அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மேல கோடை மழை வலுவான நிகழ்வு இருக்குது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். நேற்றைக்கு பாருங்கள், உப்பள பணிகளுக்கு கடுமையான அச்சுறுத்தல் மழை, விட்டு விட்டு சாரல் மழை. கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு இதில் என்ன உப்பு உற்பத்தி செய்ய, எப்படி செய்ய, இப்படி இந்த ஜனவரியில் மழைப்பொழிவு இப்படி பொழிகிறதே என்கின்ற ஒரு விரக்தியில் உப்பு உற்பத்தியாளர்கள் பேசி கொண்டிருந்தது. நானும் அதை உணர்ந்தேன், கேட்டேன். இந்த நேரத்தில் மே மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் மழைப்பொழிவு வலுவாக இருக்கிறது.
அதை கருத்தில் கொண்டு இடையில இருக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் உப்பு உற்பத்தி செய்யலாம். ஆனால் இடையில பாதிக்கும் மழைப்பொழிவு, அதாவது உப்பு பாத்திகளை சேதப்படுத்தும் மழைப்பொழிவு ஏப்ரல் மேல 2 சுற்று மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். அவ்வளவுதான். அடுத்தபடியாக இடையில தூறல் சாரல் தான், அதெல்லாம் ஒரு பெரிதாக பாதிக்க ஏற்படுத்தாது. ஏப்ரல் மே மழைப்பொழிவு 2 சுற்று மழைப்பொழிவு, அதுவும் மாதம் முழுவதும் மழை இல்லை, 2 சுற்று, ஒரு மாதத்திற்கு 4 நாள் அப்படின்னு வச்சுங்க மழை இருக்கிறது. ஆக செங்கல் பணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கல் அறுக்கலாம். ஆனால் 19, 20 இப்படிப்பட்ட மழைப்பொழிவு நாட்களில் நீங்கள் மூடி பாதுகாக்க வேண்டும். பிறகு தீயிடும் பொழுது இறுதி நாட்களை கேட்டறிந்து திட்டமிட்டு பணி செய்து லாபம் அடைய வேண்டும். இதுதான் உங்களுடைய பணி. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் இயற்கையோடு இணைந்து வாழுதல் தான் நமக்கு முக்கியம். இயற்கையோடு இணைந்து வாழுதல் செங்கல் சூளை பற்ற பணிகள் பொறுத்த வரைக்கும் கட்டுமான பணிக்கு தேவையாக ஒன்றாக தான் இருக்கிறது. இதுக்கு மாற்று ஏற்பாடுகள் ஆராயப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே இதை விட பெரிய பெரிய சுற்றுச்சூழல் மாசு நடைபெறுகிற காரணத்தினால இந்த செங்கல் சூளை பணிக்கு விவசாயிகள் கேட்கின்ற காரணத்தினால நாம் வானிலை அறிக்கையை வழங்குகிறோம். இருந்தாலும் அது ஒரு சிறு தொழிலாக கருதப்படுகிறது. இருந்தாலும் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். எல்லா பணிக்குமே வானிலை என்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. வானிலை அறிந்து பணி செய்திடுங்கள், லாபம் அடைந்திருங்கள், இணைந்தே இருங்கள். அறுவடை தானியங்கள், முதிர்ந்த தானியங்களை 18ஆம் தேதி மதியம் மாலைக்குள் அறுவடை செய்திடுங்கள். 19, 20 இடைவெளி மழைப்பொழிவு 19, 20, 22லிருந்து ஒரு வாரம் மீண்டும் இடைவெளி இருக்கும், அதில் அறுவடை செய்யலாம். திட்டமிட்டு பணி செய்திடுங்கள், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.